PASCA MEDAI மீட்பின் வரலாறு பாரம்பரிய நிகழ்த்துக்கலை பருவம் மூன்று.
மண்டலத்தை ஆளுலூசு மன்னன் வந்தேனே, அடியே மனு மகிழ்ந்தேனே, படிவிச முருகி வந்தேனே. இந்த மானிடரை தீ நெறியால் மடக்கிடத்தானே, அவனை துடித்திடத்தானே.
தஞ்சை மறைமாவட்டத்தில் பழம்பெரும் பாரம்பரியமான வரலாற்றைக் கொண்ட பங்கு பட்டுக்கோட்டை. நன்சை பயிர்கள், ஓங்கி உயர்ந்த தென்னை மரங்கள் என இயற்கை எழில் கொஞ்சும் இந்நகரின் மையமாக உலக இரட்சகர் ஆலயம் அமைந்துள்ளது. தொடக்க காலத்தில் ஆன்மீக தொண்டாற்ற பிரான்சிலிருந்து தமிழகம் வந்த அருட்தந்தை கிளாட் பெடின் அடிகளார் தஞ்சையில் பந்தல் கோவில் அமைத்துக் கொண்டு அங்கிருந்தபடி கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் பட்டுக்கோட்டையில் சிலுவை வடிவிலான ஆலயத்தை கட்டி அதற்கு உலக இரட்சகர் ஆலயம் என பெயரிட்டு கத்தோலிக்க இறைமக்களின் ஆன்மீக தேவைகளை பூர்த்தி செய்தார். பின்னர் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு வரை பிரான்சிஸ்கன் சபை துறவிகள் ஆன்மீக பணியாற்றி வந்துள்ளனர். பின்னர் மயிலாப்பூர் மறைமாவட்டத்திடம் பட்டுக்கோட்டை பங்குத்தளம் ஒப்படைக்கப்பட்டது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தஞ்சாவூர் மறைமாவட்டம் உதயமானது. அதில் பட்டுக்கோட்டையும் இணைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு கப்புச்சின் சபை துறவிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட இப்பங்குத்தளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தஞ்சை மறைமாவட்டத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை பட்டுக்கோட்டை பங்கு கிறிஸ்தவ மக்களின் நம்பிக்கையின் அடையாளமாக திகழ்ந்து வருகிறது.
அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கமும் வாழ்த்தும் ஜெபங்களும். என் பெயர் அருட்பணி ஆல்பர்ட், கார்மெல் சபையை சார்ந்தவன். நான் தமிழக மறை மாநிலத்திலே பணி செய்கிறேன். என்னுடைய சொந்த ஊர் பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை நகரத்திலே உலக இரட்சகர் ஆலயத்தினுடைய உறுப்பினர் நானும் ஒருவன். எங்கள் உலக இரட்சகர் ஆலயத்திலே ஒரு அருமையான ஒரு கலைக்குழு ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது. இன்றளவும் செயல்படுகிறது. ஏறக்குறைய பல ஆண்டுகளை கடந்து, தலைமுறைகளை கடந்து, மூன்று தலைமுறைகளாக பெற்றோர், பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் என்று நடிக்கக்கூடிய அளவிற்கு மாண்போடும் மதிப்போடும் சிறந்த முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மாமன்னர் ஏரோது அகிரிப்பா வாழ்க வாழ்க! யூதேயாவின் ஒப்பற்ற உயர்வேந்தர் ஏரோது வாழ்க வாழ்க!
அமருங்கள், அமருங்கள். அமைச்சரே.
அரசே,
எருசலேம் நகர கோயில் திருப்பணிகள் எல்லாம் எவ்வாறு நடைபெறுகின்றன?
நன்றாக நடைபெறுகிறது மன்னவா. தங்கள் நேரடி பார்வையில் நடக்கும் திருப்பணி ஆயிற்றே. ஓரிரு வாரங்களில் முடிந்துவிடும் என்று நினைக்கிறேன்.
வாழ்க மாமன்னர் ஏரோது அகிரிப்பா.
என்ன செய்தி?
தங்களை காண அயல் நாட்டிலிருந்து மூவர் வந்துள்ளனர்.
என்ன, என்னை காண அயல் நாட்டிலிருந்து வந்துள்ளார்களா? வரச் சொல்.
நான் அந்த கலைக்குழுவில் உறுப்பினராக இருந்து தொடக்க காலத்தில், ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலே ஸ்நாபக அருளப்பராக, திருமுழுக்கு யோவானாக நடித்தேன். பிறகு என்னுடைய அருட்பணியாளருக்கான தயாரிப்பு பணியில் இருந்த போதும், விடுமுறையில் வரும்போது கூட என்னுடைய இயக்குனர் மற்றும் என்னுடைய கலைக்குழு குடும்பத்தின் உறுப்பினர்கள், அது ஒரு இயக்கம் என்று சொல்ல முடியாது, அது ஒரு குடும்பமாக நாங்கள் உணர்கிறோம். இப்போது நான் இருக்கக்கூடிய நிலையை கண்டு என்னுடைய இயக்குனர் அவர்கள் ஏரோது வேடத்திலே என்னை நடிக்க பணித்திருக்கிறார்கள். கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக ஏரோது என்ற அந்த ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன்.
எனக்கு எதிராக, எனக்கு போட்டியாக அரசன் பிறந்துள்ளானா? யாரவன்? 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 எங்கே பிறந்துள்ளான்? எங்கே பிறந்துள்ளான்? ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடித்து விடும் போல இருக்கிறது.
வணக்கம் அரசே.
அமைச்சரா, வாருங்கள்.
அரசே, அழைத்தீர்களாமே?
யாரோ ஒரு அரச குமாரனை தரிசிக்க வேண்டும் என்று இங்கு வந்த அந்த கீழ் திசை நாடுகளைச் சேர்ந்த ஞானிகள் திரும்ப இங்கு வரவில்லை அமைச்சரே, வரவில்லையே.
அரசே, அவர்கள் சென்று வெகு நாட்கள் ஆகிவிட்டன. ஆனால் திரும்ப இங்கு ஏன் வரவில்லை என்றுதான் புரியவில்லை.
எனக்கு புரிந்து விட்டது அமைச்சரே, எனக்கு புரிந்து விட்டது. துரோகிகள் என்னை ஏமாற்றி விட்டார்கள். சூழ்ச்சிமதி கொண்ட குள்ளநரிகள்.
இந்த உலக ரட்சகர் ஆலயத்தில் இயங்கி வரும் உலக மீட்பர் கலைக்குழுவின் இயக்குநராக இருக்கிறேன். இந்த ஆலயத்தைச் சேர்ந்த பக்கத்து கிராமங்களில் உள்ள மூத்தோர்கள், பெரியோர்களுடைய ஆலோசனைப்படி அவர்களை விசாரித்த வகையில் இந்த பாஸ்கா நாடகம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முதல் கீற்று கொட்டகையில் தீப்பந்த வெளிச்ச வெளிச்சத்தில் இந்த பாஸ் இயேசுனுடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து காண்பித்திருக்கிறார்கள். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் மேடை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டு போட்டு மேடை அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மேடையிலே இந்த நா ஆறு கிராமங்கள் சேர்ந்து ஒன்றாக நடத்தி வந்திருக்கிறார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் பெண்கள் அதில் நடிப்பதில்லை, ஆண்களே பெண்கள் வேஷம் போட்டு நடித்திருக்கிறார்கள்.
செம்பருத்தாம் பூ போலே சிறந்திருந்த உமது முக செம்புழுதி வேர்வை பட்டு திரண்டழகு மாறியை போ மகனே, திரண்டழகு மாறி போ தீயனலில் மந்தளி போ காஜே.
ஆரம்ப காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி மூன்றுக்கு முன்னர் இந்த பாஸ்கா வந்து ரெண்டு நாட்கள் நடந்து கொண்டிருந்திருக்கிறது. ரெண்டு நாட்கள். முதல் நாள் வந்து அந்த பிடிபடுதல், அடுத்த நாள் வந்து பாடுகள், இப்படி நடத்தி கொண்டிருந்திருக்கிறார்கள்.
எனது அப்பாவின் பெயர் ஆரோக்கியசாமி. இவர் பல ஆண்டுகளாக இயேசுவாக நடித்து மக்களின் அன்பை பெற்றவர். இயேசுவி சிலுவையில் உயிரிவிடும் காட்சி மிகவும் தத்ரூபமாக இருக்கும்.
மண்டலத்தை ஆளும் லூசு மன்னன் வந்தேனே, அடியே மனு மகிழ்ந்தேனே, படிவிசை முருகி வந்தேனே, இந்த மானிடரை தீ நெறியால் மடக்கிடத்தானே, அவனை துடித்திடத்தானே, காசிதனை அளிக்கும் லூசு ராஜன் வந்தேனே, பாசவல்ல வீசி வந்தேனே, சிசருடன் பேசி வந்தேனே, இதோ கைப்பாசங்கிறவனை பிடித்து கொல்ல வந்தேனே. இந்த பாட்டு சாத்தானுக்காக பாஸ்காவுக்கு பாடுற பாட்டு.
ரெண்டாயிரத்தி மூன்றில் நான் இயக்குநராக வந்த பிறகு இந்த மக்களுடைய ரசனைக்கு ரசனை மாறுபாடுக்கு ஏற்ப ரெண்டு நாள் நாடகம் ஒரு நாளாக மாற்றி அமைத்திருந்தேன். அத்துடன் ஆரம்ப காலகட்டத்தில் பாடல் வழியாக தான் அந்த பாஸ்கா நாடகம் நடந்து கொண்டிருந்தது. நான் வந்து உரையாடல் பாடல்களை குறைத்து கொண்டு உரையாடல்களை அதிகமாக்கி இந்த பாஸ்கா நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆம், இவரே உண்மையான இறைமகன். இவரே நம்மை மீட்க வந்த மெசியா.
பட்டுக்கோட்டை நகர கமிட்டியின் தலைவராக இருந்து வருகிறேன். இங்கு பட்டுக்கோட்டையில் பாஸ்கா எப்போதும் நடைபெற்று வரும். ஆரம்ப காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கீத்து கொட்டாயில் தான் முதலில் ஆரம்பமானது. நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைய அடைய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் சீட்டு போட்டு பாஸ்காவில் நடத்தினார்கள். பல ஊர்கள் சேர்ந்து அந்த தற்போது கலைக்குழு என்ற ஒரு அமைப்பை பட்டுக்கோட்டையில் உருவாக்கி அந்த கலைக்குழு சீரும் சிறப்புமாக பாஸ்கா நடத்தி வருகிறார்கள்.
ரெண்டாயிரத்தி மூன்றில் அருட்திரு காலஞ்சென்ற அருட்திரு தோமையர் அடிகளார் மற்றும் அருட்திரு ஜோதி நல்லப்பன் அடிகளாரால் இந்த கலைக்குழு துவங்கப்பட்டது. அதிலிருந்து இந்த கலைக்குழுவில் ஏறத்தாழ பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் முதலானோர், இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு எழுபத்தி ஐந்து நபர்கள் இருக்கிறார்கள்.
ஆண்டவரே, ஐயா, தயை பண்ணுங்க ஐயா.
நீ நடக்க வேண்டும் என்று இறைவன் இப்போது சித்தமாக இருக்கிறார். எங்கே உனது கால்களை ஊன்றி எழுந்து மேலே வா.
ஐயா, ஆண்டவரே, எனக்கு கால் வந்துருச்சு, கால் வந்துருச்சு. என்னால் நன்றாக நடக்க முடிகிறது, நன்றாக நடக்க முடிகிறது. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, மிக்க நன்றி ஆண்டவரே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலிருந்து இந்த பங்குல வேதியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அந்த அந்த நாள் முதல் இது பாஸ்கா நாடகம் நடைபெறுகின்ற அந்த காலத்தில் இயக்குனருக்கு உதவியாக இருந்து பணியாற்றுகிறேன். ஸ்டேஜ் பார்த்துக்கொள்வது, ஸ்கிரிப்ட் பார்ப்பது, ஒவ்வொரு சீனுக்கும் நான் அந்தந்த ஆட்களை சரியாக அனுப்புவது, இது போன்ற மற்ற பணிகளை செய்ய எல்லாம் செய்து கொண்டு வருகிறேன். மேலுமாக இந்த பாஸ்கா நாடக ரிஹர்சல் முழுவதும் எல்லாரையும் ஒன்று கூட்டி அவர்களை அந்தந்த நேரத்துக்கு அனுப்பி பாஸ்காவுக்கு தயார் செய்கிறது. ஏறக்குறைய ரிஹர்சல் வந்து ஒரு ஐம்பத்தி ஐந்து நாட்கள் நடைபெறும். அதுக்கு அதுக்கு அடுத்த நாள் வந்து கிராண்ட் ரிஹர்சல் நடைபெறும். இது எல்லாத்துலேயும் உடனிருந்து ஆசிரியருக்கு உறுதுணையாக இருந்து வழிநடத்துவது என்னுடைய க தலையான பணியாக இருக்கிறது.
நான் கடந்த இருபத்தி மூணு ஆண்டுகளாக பாஸ்கா நடித்துக் கொண்டிருக்கிறேன். நான் முதல் நடித்தது பர்த்திமேயு, இரண்டாவது நடித்தது உயிர்த்த இயேசு, மூன்றாவது நடித்தது யூதாஸ், நான்காவது நடித்தது ராயப்பராக இப்போது நடித்துக் கொண்டிருக்கிறேன்.
யார் அங்கே? அரசே, இந்த குடிமதி படைத்த குள்ள நரியையும் அவரது மகளையும் இந்த நாட்டை விட்டு துரத்துங்கள். இது என் ஆணை. மாசு மறுவற்ற போதகனே, என்னை மன்னித்து விடு. இந்த முறையற்ற உறவு என் வாழ்க்கையே நாசமாக்கிவிடும் என்று என்னை எச்சரித்தாயே, நான் தான் கேட்க தவறிவிட்டேன். என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு. யார் அங்கே? அரசே, இந்த தலையையும் அவரது உடலையும் உரியவர்களிடம் ஒப்படைத்து விடு. அவரை நல்லடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடு.
ஆகட்டும் அரசே.
நான் பட்டுக்கோட்டை பாஸ்காவில் கைப்பாஸாக நடித்து வருகிறேன். கைப்பா அந்தோணிராஜ் என்று சொல்வதை விட கைப்பாஸ் அந்தோணி என்று சொன்னால்தான் நிறைய பேருக்கு தெரியும் என்னை பற்றி. அவ்வளவு தெளிவான வசனங்கள் அவற்றையெல்லாம் எங்கள் ஆசிரியர் மிக தெளிவாக எழுதி எங்களுக்கு கொடுத்தனால தான் இந்த பாஸ்கா இந்த அளவுக்கு வெற்றி அடைந்ததுக்கு காரணமே எங்களுடைய ஆசிரியர் தான். ஒரு சின்ன வசனத்தை மட்டும் சொல்கிறேன். இயேசுநாதரை கூட்டிக் கொண்டு வந்து பிலாத்து கேட்குறார், இவர் மீது என்ன குற்றம் கொண்டீர்கள் அப்படிங்கிறார். இவன் ஒரு மத துரோகி, ராஜ்ய துரோகி, மக்களை திசை திருப்பி மனதை குழப்பியவன், அந்த சாரசங்களை விடுத்து ஆதியும் அந்தமும் இல்லாத நமது சர்வேஸ்வரனை நிந்தித்து அவரது மகன் நான் தான் என்று கூறி இந்த மக்களை குழப்பினான்.
நான் உல பட்டுக்கோட்டை உலகம் மீட்பர் கலைக்குழுவில் நான் பாஸ்காவில் நடித்து கொண்டிருக்கிறேன். இப்பவும் நடிக்கிறேன். சுமார் இருபது வருடங்களாக நடித்து கொண்டிருக்கிறோம். எங்கள் கலைக்குழுவில் நான் அன்னாஸ் குருவாக நடிக்கின்றேன். கா கைப்பாஸ் அவர்களின் மாமனாராகிய அன்னாஸ் குருவாக நடிக்கிறேன்.
நான் பட்டுக்கோட்டை பாஸ்காவில் பல ஆண்டுகளாக ஸ்நாபக அருளப்பர் வேடத்தில் நடித்து கொண்டிருக்கிறேன்.
விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் சினத்திலிருந்து தப்பித்து விட முடியும் என்று உங்களுக்கு சொன்னவன் யார்? நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்கள் மூலம் காண்பியுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தந்தை என்று உங்களிடையே சொல்லி பெருமைப்பட வேண்டாம். இக்கற்களிலிருந்தும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை தோன்றச் செய்ய கடவுள் வல்லவர் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே மரங்களின் அடியில் கோடாரி வைத்தாயிற்று. நல்ல கனி தராத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும். மனம் திரும்புங்கள், நல்ல உள்ளம் கொண்ட மக்களாக மாறுங்கள். இரண்டு அங்கி உள்ளவர்கள் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் ஆண்டவர் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள்.
பட்டுக்கோட்டை பாஸ்கால வந்து ரொம்ப வருஷமாக வந்து யூதாஸாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், நடிச்சிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து இப்போ பட்டுக்கோட்டை பாஸ்கானாலே நிறையா விஷயங்கள் ஹைலைட்டாக சொல்லலாம். அதில் வந்து என்னோட சீனில் நான் சொல்லணும் அப்படின்னா, அந்த இயேசுநாதரை வந்து கைது செய்ய வர்ற அந்த நேரம் வீரர்களோடு நான் வர்ற அதை வந்து மக்களுக்கே தெரியாது. அந்த மக்களே வந்து எல்லாம், ஏன்னா அந்த டைமிங்கெல்லாம் வந்து நைட்டு ஒரு ஒரு மணி ரெண்டு மணி வாக்கில் எல்லாம் வந்து ஒரு தூக்க கலக்கத்தில் இருக்கிற நேரம். அப்போ வந்து மக்கள் மத்தியிலேருந்து திடீர்னு நாங்கள் கிளம்பி வருவோம். தீப்பந்தத்தை ஒரிஜினலாக எடுத்துக்கிட்டு அங்கேருந்து வரும்போது மக்களை தள்ளிக்கிட்டு வரும்போது அந்த ஒரு பெரிய ஒரு இதோட மக்களே ஒரு ஆச்சரியமாக பார்க்குற அளவுக்கான ஒரு நல்ல சீன் அதெல்லாம்.
கொல்லாதே! பாசமிக்க பரிசுத்தரை, நேசமிக்க போதகரை பகைவருக்கு கையளித்து விட்டேனே. அன்பு முத்தம் அளித்தவரை துரோக முத்தத்தால் காட்டிக் கொடுத்து விட்டேனே.
இயேசுநாதரை காட்டி கொடுக்கறதுக்காக நான் போய் அந்த பேரம் பேசுகிற சீன், கைப்பா சன்னாசுக்கிட்ட வந்து நான் போய் பேரம் பேசுவேன். அப்போ வந்து அவங்க சொல்லுவாங்க முப்பது வெள்ளிக்காசுகளை வாங்கிக்க அப்படின்னு சொல்லும் போது நான் வந்து இப்போது அவருக்கு வயது முப்பத்தி மூன்று அந்த அளவிற்காவது அப்படின்னு. அதாவது ஆக்சுவலாக என்னென்னா இதில் டயலாக்ஸை விட மோனாக்ஷன் வந்து நிறையா இருக்க வேண்டியது யூதாஸுக்கு அப்படிங்கிறதுனால ரொம்ப இதாக இருக்கும். அதில் வந்து நாங்கள் யூதாசன் நடிக்க ஆரம்பிக்கோம்னா சின்ன வயசு சின்ன வயசுல நடிக்கும் போது டேரக்டர் வந்து நிறையா விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து அது மெருகேறி இன்றைக்கி வந்து ஒரு நல்ல கலை பட்டுக்கோட்டையிலேருந்து பாஸ்கா பண்ணுறோம் அப்படின்னாலே அது ஒரு பக்காவாக இருக்கும் அப்படின்னு எல்லா மக்களும் எதிர்பார்ப்புக்கு உள்ள அளவுக்கு பண்ணுறோம்னா அது வந்து இத்தனை வருஷங்களாக எங்களை வந்து அது அந்த அளவுக்கு பக்காவான ஒரு பயிற்சியோட கொண்டு வந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
தலைமை குருவே, தலைமை குருவே! வா யூதாஸ், வா. மிக்க நன்றி. அந்த இயேசுவை காட்டிக் கொடுத்து எங்கள் ஆட்சி நிலை பெற உதவி புரிந்தாய்.
ஆம், இன்னும் என்ன வேண்டும்? கேள் யூதாஸ். வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இதோ நீர் கொடுத்த முப்பது வெள்ளி காசுகள். இந்த பாவப்பணம் எனக்கு வேண்டாம். இதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். என் போதகரை விட்டு விடுங்கள். அருள் கூர்ந்து என் போதகரை விட்டு விடுங்கள்.
<laughs> யூதாஸ், உனக்கு என்ன பைத்தியமா? எங்களுக்கு எதிராக கலகம் செய்தவனை, எங்கள் ஆட்சி பீடத்தை அசைக்க நினைத்தவனை விட்டு விடுவதா? ஒரு காலும் நடக்காது.
உங்களுக்கு எதிராக கலகம் செய்ய அவர் வரவில்லை. இறையாட்சி பற்றி போதிக்கவே அவர் வந்தார். இம்மண்ணுலக ஆட்சி பற்றி அவர் சிறிதும் நினைத்து பார்த்ததில்லை. பாவிகளை ரட்சிக்க ஆண்டவரால் அனுப்பப்பட்ட இறை சுதன் அவர். அவரை விட்டு விடுங்கள், அவரை விட்டு விடுங்கள். உங்களை கெஞ்சி கேட்டுக் கொள்கிறேன். அவரை விட்டு விடுங்கள், என் போதகரை விட்டு விடுங்கள்.
நான் சிறு வயதிலிருந்தே பட்டுக்கோட்டை பாஸ்காவில் உள்ளேன். இங்கு வெரோனிகா கேரக்டரில் நடித்திருக்கிறேன். இப்பொழுது திருமணத்திற்கு பிறகு இங்கு உள்ள சிறுவர் சிறுமியருக்கு நடன பயிற்சியாளராக இருக்கிறேன். மற்றும் இங்கு இருக்கின்ற பெண் நடிகைகளுக்கு தேவைப்படுகின்ற உதவிகளை செய்து வருகிறேன். எனது குழுவில் நாற்பதுக்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர்கள் நடனமாடுகின்றனர். மற்றும் ஏஞ்சல் நடனம், வரவேற்பு நடனம் போன்ற நடனங்களை இங்கு உள்ள பெண் குழந்தைகள் நடனமாடியிருக்கின்றனர். இவள் என்னுடைய மகள் இபியாஸ். இவ இங்கே உள்ள பாஸ்கால ஏஞ்சல் டான்ஸ் ஆடியிருக்கா.
மகிழ்ச்சி ஊட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கவே வந்தேன். இன்று பெத்லஹேமிலே உங்களுக்காக மீட்பர் பிறந்துள்ளார்.
அஞ்சாதே, மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கவே நான் வந்திருக்கிறேன். என் பெயர் ஏஞ்சலினா ஜெசிகா. நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் இந்த பாஸ்கால கப்ரியல் வானதூதராக நடிக்கிறேன்.
நான் பட்டுக்கோட்டை பங்கில் பாஸ்காலில் வந்து சூசையப்பர் வேஷமாக நடிச்சிட்ருக்கேன். இந்த சூசையப்பர் வேஷம் நடிக்கிறதுக்கு ஐம்பத்தஞ்சு நாள் விரதம் இருந்து நடிச்சிட்ருக்கேன். எங்கள் பாஸ்கா குழுவில் வந்து எங்கள் என்னை விட பெரியவங்க நிறையா பேர் இருக்காங்க.
இந்த சிறு வயதில் எனக்கு சூசையப்பர் வேஷம் கொடுத்து நடிக்க வச்சது எனக்கு பெருமையாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்கும்.
நான் இந்த பட்டுக்கோட்டை பாஸ்காவில் ஆதி பெற்றோரான ஆதாமாகவும் தலைமை இடையனாகவும் இப்போ பிளாத்துவாகவும் நடிச்சிருக்கேன். இதில் பியூட்டி என்னென்னா, நாங்கள் ஆதாமா நடிக்கிறப்ப அந்த ஆதி பெற்றோர்கள் மாதிரியே இலை தலைகளெல்லாம் கட்டிக்கிட்டு தான் ஸ்டேஜில் நடிக்கிறது தத்ரூபமாக இருக்குன்ட்டு எல்லா மக்களும் பாராட்டுவாங்க. அதே மாதிரி இடையனா நடித்தப்ப உங்களுக்கு ஆட்டுக்குட்டியெல்லாம் ரியாலிட்டியாகவே நாங்கள் ஸ்டேஜிலேயே ஓட விட்டு அதுவும் ஒரு தத்ரூபமாக கொண்டுட்டு வருவோம். அதில் இடையர்களாக இருக்கும்போது இந்த நெருப்பெல்லாம் எரியிற காட்சியெல்லாம் வந்துட்டு ரியாலிட்டியாக ஸ்டேஜிலேயே கொளுத்தி அதுவும் சிறப்பு மிக்கதாக கொடுத்துருப்போம். பிளாத்துவா நடிக்கிற சீன் வந்துட்டு ஒரு நாற்பது நிமிஷம் நடக்கும். அதை வந்துட்டு ஒவ்வொரு மக்களும் கண் சிமிட்டாமல் அந்த கோர்ட்டு சீனை வந்துட்டு அவ்வளோ லைக் பண்ணி வெகுவாக எங்களுடைய இயக்குனரை சிறந்த முறையில் கதையோசனம்லாம் இருக்குன்னு பாராட்டினதை என் காதாலேயே நிறைய முறை கேட்டிருக்கேன்.
இதோ என் எதிரில் குற்றவாளியாக நிறுத்தப்பட்டிருக்கும் இந்த இயேசுவை விசாரித்து அவரை தண்டிக்கவோ மன்னிக்கவோ முடிவெடுக்கும் பொறுப்பும் அதிகாரமும் நமது குறுநில மன்னர் ஏரோது அந்திப்பாவுக்கு உரியது. ஆனால் அவர் ஸ்நாபக அருளப்பர் விஷயத்தில் அவரது தலையை வெட்டும்படியான தீர்ப்பிட்டதில் மனம் சஞ்சலப்பட்டு மேற்கொண்டு வேறு தீர்ப்பு எதுவும் தன்னால் வழங்க இயலாது என்று கூறி இவரை திரும்ப தீர விசாரித்து தீர்ப்பு வழங்குகின்ற அதிகாரத்தை இதோ இந்த உத்தரவுப்படி எனக்கு கொடுத்துள்ளார்.
ஆண்டவருடைய புதுமைகளை நாங்கள் தத்ரூபமாக, அதாவது உதாரணத்திற்கு ஐந்து அப்பங்களை ஆண்டவர் பிட்டு கொடுத்த அந்த உணர்வை நாங்கள் ஐயாயிரம் அந்த பாஸ்காவை பார்த்து கொண்டிருந்த எல்லோருக்கும் உண்மையாக அப்பங்களை கொடுத்த போது அதை உணர்வு பூர்வமாக மதங்களை கடந்து அதை ஆண்டவரே கொடுத்தார் என்று சொல்லி வாங்கி உண்டவர்கள் பலர் உண்டு. எனவே அதுவும் ஒரு சரித்திரம் தான்.
இந்த பாஸ்காவை பொறுத்த வரைக்கும் இந்த அப்பம் பழுகிற நிகழ்ச்சி வந்து சூப்பராக இருக்கும். அந்த அப்பம் பழுகிற நிகழ்ச்சியில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, சீடர்களுக்கு மட்டும் கொடுக்காம பாஸ்காவுக்கு வந்த அத்தனை பேருக்கு, அன்றைக்கு ஐயாயிரம் பேருக்கு அப்பத்தை பழகுன அதனுடைய நினைவாக இந்த பாஸ்காவில் பாஸ்காவுக்கு வந்து கலந்து கொள்கிற அதை பங்கெடுக்கிற அத்தனை பேருக்கும் இது கொடுக்கறதுனால இது எல்லாரும் ஒரு எல்லாருக்கும் ஒரு உண்மையாகவே இயேசுவே கொடுக்கறது மாதிரி அந்த ஒரு நிகழ்ச்சி இருக்கும். ரெண்டாவது, இயேசு உயிர் விடுற காட்சியும் நல்லாயிருக்கும்.
தந்தையே, என் தந்தையே, என் ஆவியை உம் கைகளில் ஒப்படைக்கிறேன்.
என்னை பொறுத்தவரை படைப்பு காட்சிகள், இயேசுவின் பிறப்பு, இயேசு சிறுவன் இயேசு ஆலயத்தில் மற்ற மறை அறிஞர்களோடு உரையாடுவது, இயேசு சீடர்களை கடற்கரையில் அழைத்தல், பின்னர் இயேசு வந்து பிடிபடுதல், பாடுகள், உயிர் நீத்தல், உயிர்ப்பு போன்ற காட்சிகள் தத்ரூபமாக நன்றாக இருக்கும்.
அன்னை மரியாள் மடியினிலே அன்பின் வடிவம் தேவமகன். பொன்னை மணியை புதுநதியை பொய்யாய் போன உடல் தன்னை தன்னந்தனியே வைத்தார்கள். தாயும் மகனை பார்த்தபடி தன்னந்தனியே வைத்தார்கள். தாயும் மகனை பார்த்தபடி கண்ணாங்கலங்க நீர் திரட்டி கடவுள் பெயரை சொன்னாள்.
பட்டுக்கோட்டை பங்கில் பாஸ்கா நாடகம் என்றால் ஒரு சிறப்பான வரலாற்றை இது உருவாக்கி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலிருந்து இப்பங்கில் உள்ள பெரிய கிராமங்கள் ஒன்று சேர்ந்து இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றை தீப்பந்த வெளிச்சத்தில் வர பாடல் வாயிலாக, அதாவது வாசகப்பா வாயிலாக நாடகமாக நடித்து வந்திருக்கிறார்கள். பின்னர் ஒவ்வொரு ஊரும் தாங்களே தயாரித்து நாடகமாக நடித்து வந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஏற்பட்ட கஜா புயலால் பாஸ்கா மேடை மிகவும் மோசமான நிலைக்கு வந்த பொழுது இவ்வூரைச் சேர்ந்த சென்னையில் வசித்து வரும் திருவாளர் அந்தோணி ரத்தினம் அவர்கள் இந்த பாஸ்கா மேடையின் பயனை தன் இளம் வயதில் அறிந்ததினால் தன்னுடைய சொந்த செலவில் அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் இப்பாஸ்கா மேடையை புதிதாக கட்டி பங்கு மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் பாஸ்கா திருவுயிர்ப்பு ஞாயிறு முடிந்த வருகின்ற சனிக்கிழமை இங்கே பாஸ்கா நாடகம் அரங்கேற்றப்படும். எனவே அந்த பாஸ்கா நாடகத்தை கண்டுகளிக்க வாருங்கள் என்று உங்களை அன்போடு அழைப்பதோடு, உயிர்த்த ஆண்டவரின் அருளும் ஆசீரும் அவருடைய நிரந்தர பிரசன்னமும் உங்களோடு இருந்து வழி நடத்தி பாதுகாக்க வேண்டுமென உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நன்றி.
மாதா தொலைக்காட்சியுடைய நீதியங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசிரும். கடந்த இரண்டு வருடமாக மாதா தொலைக்காட்சி நமது தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற பாஸ்கா என்ற பாரம்பரிய மேடை நிகழ்த்துக்கலையை உங்களுக்கு ஆவணப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரை ஏறக்குறைய ஒன்பது மறைமாவட்டங்களிலிருந்து பதினெட்டு பங்குகளிலிருந்து உங்களுக்கு இது இந்த நிகழ்த்துக்களை ஆவணப்படுத்தியிருக்கிறோம். இந்த நிகழ்த்துக்களிலே பங்கெடுக்கின்ற அத்தனை கலைஞர்களுக்கும் இதனை ஏற்பாடு செய்கின்ற பங்குகளுக்கும் மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் பேரால் வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசிரும். மேலும் உங்களது பங்குகளிலே இப்படிப்பட்ட நிகழ்த்துக்கலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று நீங்கள் உங்களுக்கு தோன்றினால் தாராளமாக எங்களிடத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இவைகளும் வருகின்ற ஆண்டு மாதா தொலைக்காட்சியிலே ஆவணப்படுத்தப்படும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் மீண்டுமாய் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களும் ஜெபங்களும் கடவுளின் ஆசிரும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.